மனம் கட்டுப்பாட்டில் நிற்கணும் மனம் கட்டுப்பாட்டில் நிற்காது நீ எதையுமே அடைய முடியாது எதுவுமே நீ கல்யாணம் எல்லாருமே இல்லை துறவத்துலேயே இருந்தால் கூட அடைய முடியாது நீ எங்கே இருந்தாலும் உன் நினைப்பெல்லாம் அது மேலேயே நிற்கணும் அதுக்கு தான் சொன்னார் பட்டினத்தாரு எத்தவுள் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தே இரு கை கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் கொடத்து என்னாரு இந்த கிராமத்தில் பசங்க ஒரு அரை கிலோமீட்டர் குளம் ஊருக்கு குடிக்க தண்ணி எடுத்துன்னு வரணும் ஒரு ஒரு குடை எடுத்துன்னு வர முடியாது அதனால் என்ன பண்ணோம் நாலு நாலு குடை எத்தனை கொடத்து மேலே கொடை அடிக்கணும்னு இடுப்பில் ஒன்று எடுத்துனா கையில் ஒன்று எடுத்துன்னு நல்லா ஜாலியாக பேசின்னு வரோம்ங்க விழாது நம்ம என்ன தி இவ்வளோ பொருளை எடுத்து வச்சால் கீழே போட்டு ஒட்டிடுவோம் ஏன் விழாது அப்படின்னா எது பேசினு எது சிரிச்சின்னு வந்தாலும் அது மனசு வந்து அந்த குடத்து மேலே நிற்கணும் அதனால அது அசையிலடா அந்த மாதிரி நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் மனசை கடவுள் மேலே செலுத்துறா அதை விட்டுப்பட்டு நீ இந்த உலகத்து மேலே செலுத்துனா நீ நிம்மதி எழுந்துரு அதனால் துறவரமா இல்லை எங்கே இருந்தாலும் அந்த பற்று இருக்கிறவனுக்கு தான் துறவரத்தில் பொண்டாட்டி கல்யாணமாக பண்ணிக்கலாம் மட்டும் கடவுள் மேலே பற்று வந்துடுமா இல்லை பொண்டாட்டி வச்சுக்கிறவனுக்கு பொண்டாட்டி மேலே தான் பற்று இருக்குமா அப்படி இல்லாமல் கிடையாது அவன் மனப்பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குது அது மனம் வந்து எது குடும்பம் பொண்டாட்டி புள்ள எல்லாம் செய்யுங்க ஆனால் நீ அதில் ஒட்டிக்காத